அனைவருக்கும் வணக்கம். அட் NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த காணொலி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்று நம்ம வெப்பமும் வெப்ப இயக்கவியலும், ஆங்கிலத்தில் Heat and Thermodynamics, இந்த பாடத்துல பதிமூன்றாவது கேள்வி, ஏற்கனவே பன்னிரெண்டு கேள்வி பார்த்திருக்கிறோம். பதிமூணாவது கேள்வி இந்த காணொலியில நம்ம பார்க்கிறோம். ஓகேயா? என்ன கேள்வி சார் அப்படின்னு சொன்னா, நல்லியல்பு வாயு ஒன்று Pi Vi என்ற தொடக்க நிலையிலிருந்து, அப்படின்னு என்ன சார் அர்த்தம்? Pi என்பது தொடக்க நிலை அழுத்தம், Vi என்பது தொடக்க நிலை பருமன். Pf Vf என்ற இறுதி நிலைக்கு அப்படின்னு என்ன சார் அர்த்தம்? Pf என்பது இறுதிநிலை அழுத்தம், Vf என்பது இறுதிநிலை பருமன். பின்வரும் இறுதி நிலைக்கு பின்வரும் மூன்று வழிமுறைகளில் கொண்டு செல்லப்படுகிறது. இந்த இப்படி போகலாம், இப்படி போகலாம், இப்படி போகலாம். சரியா? வழி சார் இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இருக்கு இல்லையா, இது வந்து தொடக்க நிலை அழுத்தம், தொடக்க நிலை பருமன். இது இறுதி நிலை அழுத்தம், இறுதி நிலை சாரி இறுதி நிலை பருமன், இறுதி நிலை அழுத்தம். ஏன்னா ஒய் அச்சில் தான் அழுத்தம் எடுத்திருக்கோம், எக்ஸ் அச்சில் பருமன் எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி இந்த இதுல இது இது தொடக்க நிலை பருமன், தொடக்க நிலை அழுத்தம், இறுதிநிலை பருமன், இறுதிநிலை அழுத்தம். அதே மாதிரி இந்த இதுல இருக்குது. சரி, இப்ப இதுல எந்த இடத்துல வந்து பெரும வேலை செய்யப்பட்டிருக்கும்? பொதுவா பெரும வேலை வேலை ஒரு வாயு வந்து எவ்வளவு வேலை செய்திருக்கிறது அப்படிங்கிறது எப்படி சார் கண்டுபிடிக்கலாம்? இந்த வரைபடத்தின் மூலமாக கண்டுபிடிக்கலாம். வரைபடத்திலிருந்து எப்படி சார் கண்டுபிடிக்கலாம்? வரைபடத்தில் அந்த P one U one P two V two படி போடுறோம் இல்லையா, அந்த சைக்கிள் போடுறோம் இல்லையா, அந்த சைக்கிளுக்கு கீழ்பட்ட ஏரியா பரப்பு எவ்வளவு இருக்குதோ அதை வைத்து தான் கண்டுபிடிப்போம். இதை பார்த்தாலே தெரியுது, இந்த மூணு இதுல வந்து பரப்பு வந்து இந்த இதுதான் பெரிய ஒரு பெரிய செவ்வக சைஸ்ல இருக்கு. இது பார்த்தா ஒரு முக்கோணம், அதுல பாதி தான் இருக்கும். இது கிட்டத்தட்ட எங்க இருக்குன்னு தெரியல, அப்படி போயிட்டு அப்படியே வந்துருச்சு. மூடப்பட்ட பரப்பு எங்க இல்லை. சரியா? சரி, அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வழிமுறை ஏ, வழிமுறை பி, வழிமுறை சி மூணு வந்து அனைத்து வழிமுறைகளிலும் சமமான வேலை செய்யப்பட்டுள்ளது. இப்படி நான்கு தெரிவுகள் நமக்கு கொடுத்திருக்க பாருங்க. இந்த மூணு படத்துல ஏ ரைட்டு, பி, ஏல தான் நிறைய வேலை, பில தான் நிறைய வேலை, சில தான் வெளிய வேலை அப்படி கொடுத்திருக்காங்க. நாலாவது அப்படிலாம் கிடையாது, எல்லாத்துலயுமே ஒரே தான் கொடுத்திருக்காங்க. ஆன்சர் நான் இப்ப தான் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. வாயுவால் செய்யப்பட்ட வேலை என்பது பிவி வரைபடத்தில் வளைகோட்டின் கீழ் உள்ள பரப்பால் பெறப்படுகிறது. அப்படி பார்த்தாலே தெரிகிறது. வழிமுறை பி ப்ராசஸ், இந்த போன ஸ்லைட்ல பார்த்தோம் இல்லையா, அந்த கிராஃப்ல பார்த்தீங்கன்னா பி தான் பெரும பரப்பை கொண்டுள்ளது. அப்படின்னா என்ன சார் அர்த்தம்? வாயுவின் மீது பெரும வேலை செய்யப்பட்டிருக்கும் வழிமுறை பி என்பது. ஆக ஆப்ஷன் பி, அதாவது ப்ராசஸ் பி நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா, அதுதான் வழிமுறை பிங்கிறது தான் சரியான விடை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுவரைக்கும் அந்த வெப்பமும் வெப்ப இயக்கவியலும் அப்படிங்கிற பாடத்துல இந்த பாடத்துல பதிமூன்று கேள்விகள் நம்ம பார்த்திருக்கிறோம். இனி அடுத்த காணொலியில வேறு ஒரு பாடத்திலிருந்து கேள்விகள் பார்க்க தொடங்குவோம். சரியா? அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.